வரலாற்று பதிவுகளின் நினைவூட்டல் காலத்தின் போது இடம்பெற்றுக் கொள்ளும் சில விடயங்களும் அசாதாரணமானவையாக அமைந்து விடுவதும் உண்டு. அந்த வகையில் ஈழத்தமிழர்கள் தாம் தமது இருப்பில் எதிர்நோக்கிய பெரும் படுகொலை களமான முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் நினைவுகூரலின் போது சில அசாதாரண நிலைமையையும் கண்டுகொள்கிறார்கள். அந்த வகையில் கடந்த பதினாறு வருடங்களுக்கு முன்னர் முள்ளிவாய்க்கால் அவலத்தின் ஒரு அடையாளமாக உப்பில்லா கஞ்சி மாறியிருந்தது. அவ்வாறான ஒரு பின்னணியில் தற்போது இலங்கை தீவில் சிங்கள மகா ஜனதாவுக்கும் உப்பு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதை வெளிப்படுத்தும் செய்திகளும் கேலியான கோட்டோவியங்களும் வந்துள்ளன. அந்த வகையில் கட்டியும் இல்லை தூளும் இல்லை என ஒரு உப்பு வைக்கும் சிரட்டையும் தூள் உப்பு வைக்கக்கூடிய ஒரு சாடியும் தமக்குள் பேசிக்கொள்வதான ஒரு கோட்டோவியம் ஒன்று இன்று தென்னிலங்கையின் பிரபலமான ஊடகம் ஒன்றில் வெளிப்பட்டது. நாட்டுக்கு தேவையான உப்பை இறக்குமதி செய்வதற்கு ஏ கே டி ஆரின் அமைச்சரவை வழங்கிய பச்சை கொடி அசைப்பு நகர்வை செயற்படுத்திக் கொள்வதில் இடம்பெற்ற தாமதமே நாடளாவிய ரீதியில் தற்போது உப்புக்கு ஏற்பட்ட தட்டுப்பாட்டுக்கு வழிவகுத்துக் கொண்டதாக ஸ்ரீலங்காவின் உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் குற்றஞ்சாட்டிக் கொண்டது. எனினும் வரலாற்றில் முள்ளிவாய்க்கால் என்ற இடத்தில் உப்பு கரிக்கும் பரந்த கடல் நீர் பரப்பு சில மீட்டர் தூரத்திற்கு அருகில் இருந்தாலும் ஸ்ரீலங்கா படைத்துறையின் குரூரமான தாக்குதல்களுக்கு அஞ்சி பதினாறு வருடங்களுக்கு முன்னர் முள்ளிவாய்க்கால் பகுதியில் சிக்கிய மாந்தர்கள் தம்மிடமிருந்த சொற்ப அரிசியை வைத்து உப்பில்லா கஞ்சியை குடித்த அந்த நினைவழியா கொடூர நாட்களின் பின்னணியில்தான் இலங்கையர்களுக்கும் உப்பு தட்டுப்பாடு ஏற்பட்டுவிட்டதாம். தற்போது இலங்கை தீவில் ஒரு கிலோ உப்பு நானூறு ரூபாவுக்கும் அதிகமாக ஏறிவிட்டதாகவும் செய்திகள் வந்தன. இது உண்மையில் ஒரு அசாதாரணமான நிலைதான். இலங்கையின் உப்பு தேவைக்காக முப்பதாயிரம் மெட்ரிக் தொன் பை இறக்குமதி செய்து கொள்வதற்கு அரசாங்கத்தின் அனுமதி வழங்கப்பட்டும் இன்று வரை இறக்குமதி உப்பு இலங்கைக்குள் வந்து சேராத நிலையில் தமிழர்களின் ஆனையிறவு உப்புத்தான் தற்போது தென்பகுதிக்கும் தேவைப்பட்டுக் கொள்கிறது. பதினாறு வருட காலத்துக்கு முன்னர் முள்ளிவாய்க்காலில் காய்ச்சப்பட்ட கஞ்சிக்கு உப்பு கிட்டாத நிலையில் இன்று இலங்கைக்கு தேவையான உப்பையும் தமிழர்களின் ஆனை இரவு வழங்கிக் கொள்வதும் இன்னொரு வரலாற்று பதிவு. அன்று உப்பில்லா கஞ்சிக்காக முள்ளிவாய்க்காலில் வரிசை கட்டி நின்ற அப்பாவிகள் தமக்கு ஒருவாய் கஞ்சி கூட கிடைக்காமல் ஸ்ரீலங்காவின் தாக்குதல்களில் சிக்கி பலியான நாசகாரம் கூட இன்றும் வரலாற்றில் நினைவழியா கொடூர பதிவு. அவ்வாறான துயர நினைவுகள் தோய்ந்த இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி ஒரு வரலாற்று நினைவூட்டலாக முள்ளிவாய்க்கால் பேரவல காலத்துக்கு பின்னர் பிறந்து தற்போது பதின்ம வயதில் உள்ள ஈழத்தமிழர்களின் சந்ததிக்கும் நினைவூட்டப்படுகிறது.
வரலாறுகளின் சுழற்சிகளை பொறுத்தவரை அவை எப்போதும் விந்தையான பிரசவிப்புகளுக்கு உரியன. அந்த வகையில் எண்பதுகளின் ஆரம்பம் முதல் தமிழர் தாயகம் மீதான ஜே ஆர் ஜெயவர்தனாவின் ஒடுக்குமுறைகளால் இலங்கை தீவை விட்டு சிதறடிக்கப்பட்ட தமிழர்களின் புலம்பெயர் சமூகத்தில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கனடா போன்ற ஒரு முக்கியமான மேற்குலக நாட்டின் பொது பாதுகாப்பு அமைச்சராக இலங்கையிலிருந்து அகதியாக சிதறடிக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரே உருவாகிக் கொள்வார் என அன்றும் இன்றும் ஸ்ரீலங்காவின் அரசியல் கிளநெறி என்ற வர்ணிப்புக்குரிய ஜே ஆர் ஜெயவர்தனா கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டார். ஆனால் யதார்த்தம் அவ்வாறான ஒரு வரலாற்றை தான் வழங்கியுள்ளது. அந்த வகையில் கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சராக கேரி ஆனந்தசங்கரி நேற்று பதவியேற்ற காட்சி வந்தது. கனடாவின் அரசியல் வரலாற்றில் அங்கு இடம்பெற்ற தேர்தல் கருத்து கணிப்புகளில் மிக மோசமாக தோல்வியடைய கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட கட்சியொன்று உலக அரசியலில் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் ஏற்படுத்திய குண்டக்க மண்டக்க நகர்வுகளால் மீண்டும் வியப்புக்குரிய ஒரு மீள் வருகையை பதிவு செய்த வரலாறும் ஒரு விந்தைதான். ட்ரம்ப் மேற்பார்த்த அமெரிக்காவுடன், அதாவது தனது தெற்கு எல்லை நாட்டுடன் புதியதொரு உறவை வரையறுத்துக் கொள்ள தமக்கு வலுவான ஆணை கிட்டிக்கொண்டதாக கூறிக்கொள்ளும் லிபரல் கட்சியில்தான் தற்போது ஹரி ஆனந்த சங்கரியும் பதவியேற்றுள்ளார். முள்ளிவாய்க்கால் உப்பில்லா கஞ்சி நினைவேந்தல் காலத்தில் தென்னிலங்கையிலும் உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்பட்ட ஒரு அசாதாரண நிலை போலவே இலங்கை தீவில் பாதுகாப்பு இல்லையென எண்பதுகளில் அந்த நாட்டை விட்டு அகதிகளாக புறப்பட்ட மக்கள் கூட்டத்தில் இருந்த ஒருவர் இப்போது கனடாவின் உள்ளக பாதுகாப்பு அமைச்சராகவும் அந்த நாட்டுக்கு தேவையான அவசரகால நிலை உட்பட்ட மேலாண்மை தளங்களில் முக்கிய தீர்மானங்களை எடுக்கும் அமைச்சு பதவிக்கும் உரியவராக மாறிவிட்டதும் இன்னொரு வரலாறுதான். அதுவும் ஈழத்தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலையை உலகுக்கு கூறும் வகையில் கனடாவின் பிரம்டன் நகரின் சிங்கௌசி பொதுப்பூங்காவில் நான்கு புள்ளி எட்டு மீட்டர் உயரத்தில் ஒரு உருக்கு நினைவு சின்னம் கடந்த வாரம் திறந்து வைக்கப்பட்டு இலங்கை தீவில் தமிழர்கள் மீது இடம்பெற்ற இனப்படுகொலையை மறப்போர்களுக்கு கனடாவில் இடமில்லை, அவ்வாறானவர்கள் ஸ்ரீலங்காவுக்கு திரும்பிச் செல்லலாம் என பிரண்டன் நகர முதல்வர் பேட்ரிக் பிரவுன் மீண்டும் ஒருமுறை சீற்றத்துடன் முன்மொழிவை செய்த நிலையிலும் கனடாவின் புதிய பொது பாதுகாப்பு அமைச்சராக ஹரி ஆனந்தசங்கரி நேற்று பதவியேற்ற செய்தியும் வந்தது. கனடாவில் உருவான ஈழத்தமிழர்கள் மீதான இனப்படுகொலையை நினைவுகூரும் தூபியின் உருவாக்கத்துக்கு ஆரம்பம் முதலே ஸ்ரீலங்கா அரசாங்கம் வெளிப்படுத்திய எதிர்ப்பும், ஸ்ரீலங்காவின் தூண்டுதலில் கனடாவில் வாழும் சிங்கள மக்கள் வெளிப்படுத்திய எதிர்ப்பும், அதேபோல கனேடிய நாடாளுமன்றம் அங்கீகாரம் வழங்கிய tamil இனப்படுகொலை கல்விவார சட்டத்தை எதிர்த்து கனடாவில் உள்ள ஸ்ரீலங்கா ஆதரவு சிங்கள குழுக்கள் தாக்கல் செய்த மேன்முறையீடு கனேடிய உச்ச நீதிமன்றத்தால் கடந்த மார்ச் மாதத்தில் நிராகரிக்கப்பட்ட நகர்வும் இலங்கை தீவில் ஈழத்தமிழர்களின் சுய நிர்ணய உரிமை கோரிக்கையில் எதிர்காலத்தில் சில இரசாயன மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான கட்டியம் கூறல்களாகவும் அமைகின்றன.
அந்த வகையில் பார்த்தால் கனடாவில் வாழும் ஈழத்தமிழ் பூர்வீக தமிழ் கனேடியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒப்பீட்டு ரீதியில் ஒரு வரலாற்று தருணமான ஆண்டாகவே நோக்கப்படுகிறது. இலங்கை தீவில் இடம்பெற்ற தமிழர்கள் மீதான இனப்படுகொலை தொடர்பான கல்வி மற்றும் அந்த இனப்படுகொலை சார்ந்த நினைவு முயற்சிகளுக்கு வழிவிட்டுக் கொள்ளும் கனேடிய சட்டத்தின் முறையான நடைமுறை முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் இன்னொரு நினைவு நாள் எதிர்வரும் ஞாயிறன்று வரவுள்ள நிலையில் கனடாவிலும் உலக அரங்கிலும் வலுவாக தேவைப்படுகிறது. கனேடிய நாடாளுமன்றம் நிறைவேற்றிய இந்த சட்டமூலத்தை கனடாவில் இயங்கும் பல சிங்கள அமைப்புகள் ஸ்ரீலங்காவின் ராஜதந்திர தூண்டுதல்களால் எதிர்த்து அந்த சட்டத்தின் நடைமுறைக்கு எதிராக ஒரு மேன்முறையீட்டை கனேடிய உச்ச நீதிமன்றத்தில் செய்திருந்தன. ஆனால் அவ்வாறாக கொழும்பு அதிகார மையத்தின் பிரயத்தனத்தால் மேற்கொள்ளப்பட்ட அந்த நகர்வுகள் யாவும் கனேடிய உச்ச நீதிமன்றத்தின் நிராகரிப்புடன் அமுங்கிக் கொண்டன. கனேடிய உச்ச நீதிமன்றம் இந்த நிராகரிப்பை செய்தமை தமிழ் மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி மட்டுமல்லாமல் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு இலங்கை தீவில் அப்பாவி தமிழர்கள் கொழும்பு அதிகார மைய நகர்த்திய படுகொலைகளால் கொல்லப்பட்டார்கள் என்ற விடயத்தையும் அங்கீகரித்துக் கொண்டது. அது மட்டுமல்லாமல் ஈழத் தமிழினத்தின் மீதான இனப்படுகொலைக்கு உலகளாவிய ரீதியில் கோரப்படும் நீதியிலும் இந்த தீர்ப்பு ஒரு மைல்கல்லாகவும் இருந்தது. கூட்டி கழித்து பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் காலமானது கனடாவில் கிட்டிக்கொண்ட சாதகமான நகர்வுகள் போல tamil இனப்படுகொலை மறுப்பு மற்றும் அதனை மையப்படுத்திய கொழும்பு மற்றும் அதன் ஆதரவாளர்களால் முன்னகர்த்தப்படும் தில்லாலங்கடி திரிவுகள் ஆகியவற்றை ஒருங்கு சேர்ந்து எதிர்த்து போராடுவதில் புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் ஒன்றுபட்டுக் கொள்ள வேண்டும் என்பதையும் அறைந்து சொல்ல தலைப்படுகிறது. தமிழர்கள் மீதான இனப்படுகொலை குற்றச்சாட்டுக்குரிய மறுப்பையும் அதன் திரிவுகளையும் எதிர்த்து போராடுவதில் இருக்கக்கூடிய பலவீனம்தான் பிரான்ஸ் போன்ற நாடுகளில் லிட்டில் ஜஃப்னா போன்ற புனைவு திரைப்படங்கள் வருவதற்கும் பின்னணியாக இருக்கின்றன. ஆகையால் இவ்வாறான எதிர்மறை பாதகங்கள் தொடர்ந்தும் பூகோள ரீதியில் ஈழத்தமிழினத்தை தீண்டிக் கொள்வதை தவிர்ப்பதற்கு இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் காலம் ஒரு முக்கிய செய்தியை அறைந்து சொல்ல தலைப்படுகிறது. ஸ்ரீலங்காவில் ஆட்சி கொலுவில் ஏறும் அரசாங்கங்கள் அது சிஸ்டம் சேஞ்ச் என்ற கொட்டொலியுடன் உள்ள ஏகேடிஆரின் இடதுசாரி போர்வை அரசாங்கமாக இருந்தாலும் அந்த அரசாங்கம் சில நல்லிணக்க கதைகளை கூற தலைப்பட்டாலும் கொழும்பு அதிகாரமைய ஆட்சியில் ஆண்டாண்டு காலமாக tamil மக்கள் எதிர்நோக்கிக் கொள்ளும் சவால்கள் குறித்த விழிப்புணர்வை ஊக்குவித்துக் கொள்ளாமல் அதற்கு மாறாக வரலாற்றை யாரும் வெள்ளை செலவையும் செய்து கொள்ள முடியாது என்பதுதான் முள்ளிவாய்க்கால் பேரவல நினைவு காலத்தின் பட்டறிவாக கிட்டிக்கொள்கிறது.